Purananuru padal. கலிகொள் புள்ளினன். பாடியவர் பெரும்பதுமனார். திணை: பாடாண். துறை: பரிசில் கடா நிலை. கடவுள் ஆலத்து தருசினைப் பல்பழம் நெருநல் உண்டனம் என்னாது பின்னும் செலவா நாவே கலிகொள் புள்ளினம். அனையர் வாழியோ இரவலர் அவரைப் புறம் எதிர் கொள்ளும் பெருஞ்செய் ஆடவர். உடைமை ஆகும் அவர் உடைமை. அவர் இன்மை ஆகும் அவர் இன்மையே. புலவர் பெரும்பதுமனார் பரிசில் வேண்டிப் பாடுகிறார். யாரிடம் பரிசில் வேண்டுகிறார் என்னும் குறிப்பு கிடைக்கவில்லை. பழுத்திருக்கும் ஆலம்பழம் நேற்று உண்டோமே என்று அந்த மரத்தை நாடிப் பறவைகள் மறுநாள் வராமல் இருப்பதில்லை. அதுபோலக் கொடை வழங்க காத்திருக்கும் செயல்வீரனிடம் இரவலர் வருவது அவர்களிடம் உள்ள இல்லாமையே. எனவே உடையவன் தன் உடைமையை இல்லாதவர்களின் உடைமையாக ஆக்கித் தர வேண்டும். அவரது இல்லாமையை தன் இல்லாமையாக எண்ணிக்கொள்ள வேண்டும். புலவர் பெரும்பதுமனார் கொடை வள்ளலிடம் பரிசில் வேண்டிப் பாடுகிறார். பறவைகள் கனிந்த பழம் உண்ட மரத்தை மீண்டும் தேடி வருவது போல இரவலர்கள் கொடை வழங்குபவரை இல்லாமை காரணமாக நாடுகின்றனர். எனவே செல்வந்தர் தம் உடைமையை இல்லாதோர்க்கு வழங்கி அவர்களின் வறுமையைத் தம் வறுமையாகக் கருத வேண்டும். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.